ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் 5000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. தமிழக அரசாங்கம் முடிவு செஞ்சுருக்காங்க. தீபாவளி அன்று வெளியிட ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன மாதிரியான தகவல், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு 2026 பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் கார்டுகளுக்கு தலா 5000 ரூபாய் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் என, அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என பிரதமர் மோடி சுதந்திர தினத்தன்று அறிவித்திருப்பதாக போட்டியாக பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் தமிழக அரசு வெளியிட உள்ளது. தொகுப்புக்கு இதற்காக 10,000 கோடி ரூபாய் தேவை என்பதால் அதற்கான நிதியை ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறை அரசு அறிவுறுத்தியுள்ளது சொல்லியிருக்காங்க. நிதித்துறை அலுவலர்களிடம் அரசு அறிவுறுத்தியுள்ளது. மற்றும் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை ரேஷன் கடைகளில் வாயிலாக 2.20 கோடி அரிசி கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. வரும் 2026 சட்டசபை தேர்தல் இன்னும் 7 மாதங்களே உள்ளன. இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்த்து 200 தொகுதிகள் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் ஆளுங்கட்சியான திமுக முடிவு செய்துள்ளது. அதுக்காக வாக்காளர்களுக்கு கவரும் வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வரும் பொங்கலுக்கு கார்டுதாரர்கள், அதாவது ரேஷன் கார்டுதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியது, தீபாவளி பண்டிகை இன்னும் 2 மாதங்கள் உள்ளன. ஆனால் அதற்கு முன்னதாக டில்லியில் சமீபத்தில் நடந்த நட்சத்திர சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு தீபாவளி அன்று மிகப்பெரிய பரிசு காத்திருப்பதாக சொல்லியிருந்தாங்க. தீபாவளி சமயத்தில் பொங்கல் பரிசுக்கான 5000 ரூபாய் வழங்க அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட உள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்காக 10,000 கோடி செலவாகும் சொல்லி நிதித்துறை அரசுக்கு அறிவித்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வாறு கூறினார். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கூட்டுறவுத்துறை செயலாளர்கள் மற்றும் நிதித்துறை செயலாளர்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழக அரசுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அவங்கக்கிட்ட தமிழக அரசாங்கம் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னென்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் தொகுப்புடன் 5000 ரூபா கொடுக்கணும். அதற்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா 10,000 கோடி கிட்ட செலவாகும்னு இருக்காங்க. அந்த 10,000 கோடி எப்படி நம்ம இது பண்ணணுன்றதுக்கு தமிழக அரசாங்கம் உள்துறை செயலாளர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பொங்கல் பரிசுக்கு 5000 ரூபாய் கிடைக்குமான்றதை கூடிய விரைவில் அறிவிப்பு வரும். வந்த உடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.